நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பில் சிவகளை உள்ளிட்ட அகழாய்வுகளை மேற்கொண்டு இப்போ உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பொருணை அருங்காட்சியகத்தை உருவாக்கி இருக்கிறோம். அதனால இந்த நேரத்தில் மாண்புமிகு மோடி அவர்களையும் மாண்புமிகு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தமிழ்நாட்டில் கட்டியிருக்கக்கூடிய பொருணை அரு அருங்காட்சியகத்துக்கு, கீழடி அருங்காட்சியகத்துக்கு வந்து பார்க்கணும். இந்த கூட்டத்தின் மூலமாக, இந்த விழாவின் மூலமாக நான் அன்போடு அவர்கள் அழைக்கிறேன். நீங்க வந்து பார்த்தாதான் தமிழருடைய நாகரிகத்தை எந்த அளவுக்கு தொன்மை கொண்டதுன்னு தெரியும். இதை மிகச்சிறப்பாக உருவாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும், கட்டி எழுப்பியுள்ள மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கும், அரசு அலுவலர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழ் ஆர்வலர், தொல்லியல் ஆய்வாளர், இயற்கையின் காதலர்னு பன்முகம் கொண்டவர் அவர். இப்படி தமிழ் மேலையும் தொல்லியல் துறையிலையும் பர்சனலா ஆர்வம் கொண்ட ஒருத்தர் இந்த துறைக்கு அமைச்சராக கிடைத்திருப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதேபோல் தொல்லியல் துறையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய நிதித்துறையினுடைய செயலாளர் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களும், அவரும் ஒரு தொல்லியல் ஆய்வாளர் தான். தமிழ்நாட்டின் தனிப்பெருமையை உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உயர்த்தி காட்ட வேண்டும் என்று அக்கறை கொண்டவர் உதயச்சந்திரன் அவர்கள். இப்படிப்பட்ட அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்கனவே கீழடி அருங்காட்சியகத்தை உருவாக்கி பார்வையாளர்கிட்ட அது செம்ம இட்டாயிருக்குது. இப்போ பொருணை அருங்காட்சியகத்தை உருவாக்கி தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு மாபெரும் வரலாற்று கடமையை ஆற்றி இருக்காங்க. நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பது ஒரு கட்சியின் அரசு அல்ல, இனத்தினுடைய அரசுன்னு நான் தொடர்ந்து சொல்கிறேன். அதுக்கான பெருமைமிகு சாட்சி தான் கீழடியும் இங்கே அமைந்திருக்கக்கூடிய பொருணை அருங்காட்சியகமும். வெளியில நம்ம எதிர்க்கக்கூடியவங்க, விமர்சனம் செய்யக்கூடியவங்க, தமிழன்னால திமுக தாயா, வேற யாராலையும் இதையெல்லாம் யோசிக்க முடியாதுன்னு மனசுக்குள்ள நிச்சயம் பாராட்டி கொண்டிருப்பாங்க. அது மட்டுமா, இன்றைய தினம் இருநூத்தி முப்பத்தைந்து கோடியே நாற்பத்தி தொண்ணூத்தி நாலு லட்சம் இருநூத்தி முப்பத்தைந்து கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் மதிப்பிலே முப்பத்தி மூணு முடிவுற்ற பணிகளை நெல்லை மாவட்டத்தினுடைய மக்களுக்காக நான் திறந்து வைத்திருக்கிறேன்.
அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, நெல்லை பன்னோக்கு மருத்துவமனையில் இதயம், நரம்பு, சிறுநீரகம், கல்லீரல் குறைபாடு அத்தனை பேருக்கும் சிகிச்சை வழங்க தேவையான நவீன கட்டமைப்புகளையும் கொண்ட மருத்துவமனை கட்டடம் முக்கியமாக இருக்கிறது. தமிழ் பெருமைக்கு பொருணை மியூசியம், மக்கள் உயிர்காக்க மருத்துவமனை. அப்ப நெல்லை மக்களுடைய அறிவு பசைக்கு என்னன்னு கேட்கிறீங்களா? சென்னையில அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கோவையில தந்தை பெரியார் நூலகம் மற்ற அறிவியல் மையம், திருச்சியில பெருந்தலைவர் காமராசர் நூலகம் என்ற வரிசையில நம்ம நெல்லையில கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்கள் பேரால நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்ட நூலகம் அமையவிருக்கு. அதுக்கான அடிக்கலை இன்று நாட்டி இருக்கிறேன். நெல்லையோட அடையாளமா நெல்லையப்பர் கோயில், திருவள்ளூர் இரட்டைப்பாலம், தாமிரபரணி, இந்த வரிசையில இனி பொருணை அருங்காட்சியகமும் மாபெரும் அறிவு திருக்கோயிலா அமைய போற காயிதே மில்லத் நூலகம் இருக்கும். நெல்லைக்கு மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சார்ந்த மாணவர்கள், இளைஞர்கள் இதனால பெரிய அளவில் பயனடைவாங்க. மொத்தம் முன்னூற்றி ஐம்பத்தாறு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். நாற்பத்தையாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு நூற்றி ஒரு கோடி நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கக்கூடிய முப்பெரும் விழாவாக இந்த அரசு விழாவை மிக சிறப்பான வகையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர், நம்முடைய சீனிய அமைச்சர்களை ஒருத்தராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய கே என் நேரு அவர்களையும் நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அனுபவமிக்க சிறந்த செயல் வீரர் உங்க மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக கிடைச்சிருக்கிறார். அவர் கையில பெரிய துறை இருக்கு. அதனால பெரும்பாலான திட்டங்களை அவரே உங்களுக்கு கொண்டு வந்து விடுவார். சீனியர் மினிஸ்டர் என்கிற காரணத்தால் மற்ற அமைச்சர்கள்ட்ட மிரட்டி உருட்டி கனிவா பேசி கொண்டு வந்துடுவார். இங்க நாம நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய திட்டங்களை பார்த்தாலும் நேருவோட எஃபெக்ட் தெரியும். விழாவை சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய அவருக்கும், அதே போல் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் அவர்களுக்கும், இவர்களுக்கெல்லாம் துணையாக இருக்கக்கூடிய அனைத்து துறை அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தாமிரபரணி ஆற்றின் வெள்ள உபரி நீரை வறண்ட பகுதிகளுக்கு கொண்டு போக முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கி தாமிரபரணி, கருமணியாறு மற்றும் நம்பியாறு வெள்ள உபரி நீர் திட்டத்தை தொடங்கி வச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே இதுக்காக தனியாக அலுவலர்களை நியமித்து விரைந்து முடிக்க நான் உத்தரவு போட்டேன். தமிழ்நாட்டின் நதிநீர் இணைப்பு திட்டமாக வெற்றிகரமாக இது முடிக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் அது திறந்து வைக்கப்பட்டது. இதனால திருநெல்வேலி மாவட்டத்தில் பதினாலாயிரத்தி எண்பத்தைந்து ஹெக்டரும், தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஹெக்டருன்னு மொத்தம் இருபத்தி மூணாயிரத்தி நாற்பது ஹெக்டேர் நிலங்கள் பாசன வசதி பெற்றது. அதேபோல் பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம், திருவைகுண்டம், திருச்செந்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வறண்ட பகுதிகளில் இதனால நிலத்தடி நீர் மட்டம் உயர தொடங்கி இருக்கு. வேளாண்மை பணிகள் பெருகி இருக்கு. இப்படி நம்ம திராவிட மாடல் ஆட்சியில திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஏராளமான நன்மைகளை செஞ்சு இன்றைக்கு மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய முத்திரை திட்டங்களாக இருக்கக்கூடிய அந்த திட்டங்களை பற்றி சொல்லணும்னா இந்த நெல்லையில அதன் மூலமாக பயனடைந்திருக்கக்கூடிய அந்த திட்டங்களை பற்றி நான் தலைப்புச் செய்தியாக சொல்ல போகிறேன். பெத்த மகனை கைவிட்டாலும் கூட என் மகன் ஸ்டாலின் இருக்கான்னு தாய்மார்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். அந்த திட்டத்தில் இது வரைக்கும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. முதியோர், மாற்றுத்திறனாளிகள் வீட்டுக்கே போய் ரேஷன் பொருட்களை வழங்கக்கூடிய தாயுமான திட்டத்தில் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு பேர் பயனடைகிறாங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் இதே நெல்லை மாவட்டத்தை சார்ந்த நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு பேர் மெடிக்கல் டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. விடியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா தினந்தோறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் சகோதரிகள் பேருந்துல சுதந்திரமாக பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. புதுமை பெண் திட்டத்தில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் போய் சேருது. அதே போல் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது. விபத்து நடந்தா உயிர் காக்கக்கூடிய சிகிச்சை, அந்த செலவை அரசே ஏத்துக்கிற இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு திட்டத்தில் ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இதுவரை பயனடைந்திருக்கிறாங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு தொண்ணூத்தி ஓராயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டாக்களை வழங்கி இருக்கிறோம். இதெல்லாம் மாநில அரசினுடைய முத்திரை திட்டங்கள். நெல்லைக்குன்னு ஸ்பெஷலா நிறைவேற்றின பணிகள். இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பணிகளை சொல்லவா? மானூர்ல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அம்பாசமுத்திரத்துல தொண்ணூத்தி மூணு திருக்கோயில்கள் எல்லாம் சீரமைக்கக்கூடிய பணிகள் ஆகியவற்றை செஞ்சிருக்கிறோம். இது போக பழமையான ஆயிரம் ஆண்டு காலம் பழமையான திருக்கோயிலுக்கான திருப்பணிகள் திட்டத்தின் கீழே முப்பத்தி மூணு திருக்கோயில்களை இன்றைக்கு அந்த பணிகளை நடத்திட்டு இருக்கிறோம். அறுநூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு ஊராட்சி ஒன்றியங்களுக்கான கூட்டு குடிநீர் திட்ட பணிகள், நானூத்தி இருபத்தி ஒன்று கோடி ரூபாய் மதிப்பில் களக்காடு நகராட்சி மற்றும் ஏழு பேரூராட்சிக்கான கூட்டு குடிநீர் திட்ட பணிகள், மணிமுத்தாரண பகுதியில் சாகச சுற்றுலா வசதிகள், பல்லுயிர் பூங்கா உள்ளிட்ட வசதிகளோட சுற்றுச்சூழல் சுற்றுலாத்தல மேம்பாடு, கூட்டப்புளி கூடுதாழையில தூண்டில் வளைவு, ராதாபுரம் வட்டம் விஜயாபதியில புதிய விளையாட்டரங்கம், தாழையூத்து முதல் கொங்காந்தான் பாறை அது வரைக்கும் மேற்கு புறவழிச்சாலை இத்தனை பணிகள் நடைபெற்று வருது. அது மட்டும் இல்ல, காவல் கிணறு ராதாபுரம் சாலையில ரயில்வே மேம்பாலம், புலவநகர்புரம் பகுதியில ஒய் வடிவில மேம்பாலம், ராதாபுரம் வட்ட ஆலந்துறை ஆற்றின் குறுக்கே உள்ள கஞ்சிப்பாறை அணைக்கட்டை மேம்படுத்தி அதனுடைய மேல்மட்ட மற்றும் கீழ்மட்ட கால்வாய்களை அனுமானதி வர அகலப்படுத்தக்கூடிய பணி ஆகிய பணிகள் தொடங்க போகுது. மேலும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அம்பாசமுத்திர வட்டம் விக்கிரமசிங்கபுரம் கிராமத்தில் கோரையாற்றின் குறுக்கே நீர்த்தேக்கம், ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் சேரன்மதேவி வட்டம் தெற்கு வீரவநல்லூர் கிராமத்தில் வள்ளிமடை ஓடை குறுக்கே நீர்த்தேக்கம், நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் திசையன்விளை வட்டத்தில் இருக்கக்கூடிய குட்டம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வெள்ள நீரை திருப்பிவிட நம்பியாற்றின் குறுக்கே தடுப்பணை அமைச்ச அமைப்பது மற்றும் புதிய கால்வாய் அமைக்கக்கூடிய பணிகளுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஒன்றிய அரசினுடைய நீர்வள ஆணை ஒப்புதல் பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது.
நாங்குநேரியினுடைய கால்வாயை அகலப்படுத்தி புறவழி கால்வாய் அமைச்சு நாங்குநேரி பெரிய குளத்துக்கு கீழ் உள்ள நாற்பத்தோரு குளங்களை அந்த குளங்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்லக்கூடிய திட்டத்துக்கு விரிவான அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருது. ரொம்ப பெரிய பட்ஜெட்ல செய்யற மெகா திட்டங்களை மட்டும்தான் இப்போ நான் சொல்லி இருக்கிறேன். இன்னும் ஏராளமான திட்டங்கள் இருக்கு, முழுசா சொல்ல நேரம் இல்லை. இத்தனை சொன்னாலும் உங்க ஊருக்கு வந்துட்டு புதுசா அறிவிப்புகளை வெளியிடாம போனா நல்லா இருக்குமா? அப்படியே போனா நேரு சும்மா விடுவாரா? அல்ல இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள், எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் விட மாட்டாங்க. அதனால நெல்லை மாவட்டத்துக்கான முத்தான மூணு அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, திருநெல்வேலி மாநகர் காந்தி நகர் அமைந்திருக்கக்கூடிய ராணி அண்ணா ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில பதினோரு கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளோடு புதிய மகளிர் தங்கும் விடுதி அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, சேரன்மாதேவி வட்டம் முக்கூடல் பாப்பாக்குடி கிராம விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் காங்கேயன் கால்வாய் மற்றும் வெள்ளோடையை மேம்படுத்தக்கூடிய பணிகள் நான்கு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். மூன்றாவது அறிவிப்பு, நாங்குநேரி மற்றும் ராதாபுரம் வட்ட விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று ஐந்து கோடி ரூபாய் செலவில் வள்ளியூர் பெரியகுளம் மற்றும் வள்ளியூரான் கால்வாய் ஆகியவை புனரமைக்கப்படும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். இப்படி மக்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்து தரக்கூடிய மக்களாட்சியை நாம நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அப்படியே நேர்மாறாக மக்கள் விரோத ஆட்சியா ஒன்றிய அரசு இன்றைக்கு நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்திய கிராமங்களுடைய உயிர்நாடியாக இருந்து பல கோடி ஏழை மக்களுடைய வறுமையை போக்கின மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தை இப்போ பாஜக அரசு திட்டமிட்டு முடக்கி இருக்கிறாங்க. மகாத்மா காந்தியுடைய பெயரையே நீக்கி பெரும்பாலான இந்திய மக்களுக்கு புரியாத இந்தி பேரை வேற வச்சிருக்கிறாங்க. மதச்சார்பின்மை, ஒற்றுமை என்ற சொற்கள் அது பாஜகவுக்கு பிடிக்காது. அதனால அதையெல்லாம் வாழ்நாளெல்லாம் வலியுறுத்தின காந்தியையும் அவங்களுக்கு பிடிக்காது. உலகம் முழுக்க இந்தியாவோட அடையாளமா இருக்கிற தேசத்தந்த காந்தியோட பேரையே இன்றைக்கு நீக்கி இருக்கிறாங்க. காந்தியோட பேரை நீக்கினது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை திட்டத்தின் உண்மையான நோக்கத்தையே காலி பண்ணிட்டாங்க, அழிச்சிட்டாங்க, அழிக்கிறாங்க. கடந்த பத்தாண்டுகளா இந்த திட்டத்தை பல்வேறு கோணங்கள்ல கெடுத்தாங்க, பல வகையில நாசப்படுத்தினாங்க. ஆட்களை குறைச்சாங்க, வேலை நாட்களை குறைச்சாங்க, சரியாக சம்பளம் தரல, சரியா அங்கிருந்து முறையாக வர வேண்டிய நிதி ஒதுக்கீடும் செய்யல. இன்னும் சொல்லணும்னா ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை கூட மாநில அரசு தான் அந்த நிதியை சமாளிச்சு தந்தோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நாசம் பண்ண அந்த திட்டத்துக்கு இப்போ மொத்தமா மூடு விழா நடத்திட்டாங்க. இனிமே மாநில அரசு நாற்பது விழுக்காடு நிதி தரணுமா? ஏற்கனவே நிதி நெருக்கடியை உருவாக்கி நிதி ரிலீஸ் பண்ணாம நிறுத்தி வச்சு நம்ம முடக்க பார்க்கிறவங்க இப்போ கூடுதல் சுமையை நம்ம தலையில கட்டுறாங்க. அறுவடை காலங்கள்ல அறுபது நாட்கள் வேலை எதுவும் வழங்கப்படாதுன்னு வேற மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இதனால் வேளாண் பணி செய்தவங்க வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்கிறாங்க. மொத்தத்துல ஏழைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு கை கழுவி இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்திலையும் இதை பற்றி முறையாக விவாதிக்காம அக்கிரமம் பண்ணாங்க, நிறுத்திட்டாங்க. இதோட விளைவுகள் யாரும் இதை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக இருக்கிறது. அதனாலதான் அரசியல் இயக்கங்கள் எல்லாம், செயற்பாட்டாளர்கள், உலக புகழ்பெற்ற பொருளாதார அறிஞர்கள், நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய வல்லுநர்கள் எல்லாம் பலரும் ஒன்றிய பாஜக அரசு முடிவை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு வரலாற்று தவறுன்னு எச்சரிக்கை மணியை ஒழிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் வருகிற இருபத்தி நான்காம் தேதி நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்துறதுக்கு எதிராக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில அமைந்திருக்கக்கூடிய மதச்சார்ப கூட்டணியின் சார்பில் தமிழகம் முழுவதும் ஒன்றிய முழுவதுமாக நாம் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று அறிவிச்சிருக்கிறோம். ஆனா இதை பத்தி மூச்சு விட கூட விட விட முடியாமல் இருக்கிறார். யாரு? போலி விவசாயி பழனிசாமி. உண்மையான விவசாயியும் நான் தான் விவசாயி, நான் தான் விவசாயின்னு சொல்றாரு. நானும் கேடிதான், நானும் திருடன் தான் சொல்லி சொல்ற மாதிரி நானும் விவசாயி தான், நானும் விவசாயி தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இது வரைக்கும் வாய் திறக்கல. ஏற்கனவே விவசாயியுடைய உரிமையை பறிக்க அவங்களால நடுத்தர நிறுத்தி பெரிய போராட்டத்தை நடத்துனாங்க. எதுக்கு? மூன்று வேளாண் சட்டத்தை பாஜக அரசு கொண்டு வந்துச்சப்போ அதுக்கு பாஜக காரங்களெல்லாம் மூக்கு மேல விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு முட்டு கொடுத்தார். யாரு? பழனிசாமி. என்ன சொன்னாரு? நியாயப்படுத்தினாரு. போராடுறவங்கெல்லாம் புரோக்கர்னு சொன்னாரு. அது மட்டுமா, சிறுபான்மையினருக்கு இலங்கை தமிழர்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை பாஜக கொண்டு வந்தப்போ நாடு முழுக்க போராட்டம் நடந்துச்சு. ஆனா இதனால எந்த முஸ்லீமும் பாதிக்கப்பட மாட்டாருன்னு மன மனசாட்சி இல்லாம சொன்னவர் யாரு? பழனிசாமி. இந்த துரோக லிஸ்ட்ல லேட்டஸ்டா அடிஷ் அடிஷ்னலா நூறு நாள் வேலை திட்டம் சேர்ந்திருக்கு. பாஜக அரசு பல கோடி ஏழை மக்களோட வயிற்றுல அடிக்கிறப்ப கூட அதை எதிர்க்க துணிச்சல் இல்லாம அநியாயத்துக்கு துணை போகிற இந்த செயலை மக்கள் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. எனவேதான் மக்கள் சக்தியின் துணையோடு இந்த சட்டத்தையும் திரும்ப பெற வைப்போம். இது எங்களுடைய லட்சியம். ஜிஎஸ்டி அடாவடி ஆளுநர், மெட்ரோ நிராகரிப்பு அப்படின்னு ஒன்றிய பாஜக எத்தனை நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் போராடி வாதாடி திட்டமிட்டு அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை முன்னேறிய மாநிலமாக நாம் உயர்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம்னு நாம சொல்லல, ஒன்றிய அரசின் அறிக்கையிலேயே அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம எதிர்க்கிறவங்க கூட மறக்க முடியாத அளவுக்கு வெற்றி என்பதுதான் திராவிட மாடல் கெத்து. அடுத்து அமைய போறது நம்முடைய ஆட்சி தான். உறுதியா சொல்றேன், திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல இன்னும் பல மகத்தான திட்டங்கள் வரப்போகுது. கலைஞர் மகளிர் உரிமை தொகையை இதுவரை ஒரு கோடியே பதிமூணு லட்சம் சகோதரிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மாசத்திலிருந்து கூடுதலா எவ்வளவு கொடுக்கிறோம்? பதினாறு லட்சம் பேருக்கு அதிகமாக மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். நம்மளுடைய திட்டத்தை இந்தியாவின் பல மாநிலங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பாஜக ஆட்சி செய்யற ஒரு மாநிலத்தில் கூட ஒரு மாநிலத்தில் கூட கொடுத்துட்டு இருந்தாங்க. அதான் இப்ப திருப்பி கேட்கறாங்களா அதை கொடுத்ததை. ஆனா நாம கூடுதலா கொடுக்கிறோம். இப்போ திருப்பி கேட்கல, கூடுதலா கொடுக்கிறோம். இதான் திமுக, இதான் திமுக ஆட்சி, இதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் தமிழ்நாடு. உங்களுடைய அசைக்க முடியாத ஆதரவோடு இது என்றும் தொடரும். எத்தனை தடைகள் வந்தாலும் திராவிட மாடலால் தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வளரும். நன்றி, வணக்கம்.
தொடர் நேரலை.